அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடை பேர் ஹலிமா ரெடிமேட்ஸ். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகூரில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம கடைக்கு வாக்கிங் டிஸ்டன்ஸ் மட்டும்தான். நம்ம கடையில் எல்லா விதமான ஆடைகளுமே அவைலபிளாக இருக்குது. நியூ பார்ன் சைஸ்லேருந்து 5XL வரையுமே நம்மள்ட்ட இருக்குது. நம்ம கடையில் என்னென்ன ஐட்டம்லாம் இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா skirt, top, leggings, Patiala pant, nighty, full frock, western wear, kids wear, women's wear, இந்த மாதிரி எல்லா விதமான ஆடைகளும் நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. கிளாத் அவ்வளோ சூப்பரான கிளாத்தை நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் தான் எல்லாமே சேல் பண்ணிகிட்ருக்கோம். ரீசனபிள் ப்ரைஸ் தான் எல்லாமே. சில நேர்லேயும் வந்து பாருங்கள், ஆன்லைன் மூலிமா நம்மள்ட்ட வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. சில சின்ன கடையாக இருக்குது, என்னடா இதெல்லாம் இருக்காமான்னு நினைக்காதீங்க. அவ்வளோ ஸ்டாக் நம்ம கடையில் வச்சிட்ருக்கோம். ஒவ்வொன்றுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பார்க்கக்கூடிய டாப் பார்த்தீங்கன்னா ஆலியா கட்லேயே கொடுத்துருக்காங்க. பாப்கார்ன் மெட்டீரியல் இப்போ ஃபுல்லாக ட்ரெண்டாக போயிட்டுருக்குல பாப்கார்ன் மெட்டீரியல், அந்த டைப்பில் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஆலியா கட்டு சைஸ் எடுத்திங்கன்னா XL to XXL வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ சூப்பரான கலர்ஸில் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நெக்குக்கு சீக்வன்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகான முறையில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அட்ராக்டிவான கலரு, சாஃப்டான கிளாத்தில் தான் கொடுத்துருக்காங்க. ரேட்டு 190 மட்டும்தான். XL to XXL popcorn material. இப்போ பார்க்கக்கூடிய ட்ரெஸ் பார்த்திங்கன்னா ஃபுல் லென்த் அம்பர்லா டைப்பில் கொடுத்துருக்காங்க. 3/4 ஹேண்டு. ஹிப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெல்ட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த கேட்லாகே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோ சாஃப்டான ஜார்ஜெட் துணியில் தான் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ லென்த் அம்பர்லான்னு பாருங்கள். ரேட்டு 460. 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. XL to XXL வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கிளாத் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டான ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே லைட் கலரு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா இப்போ ஃபுல்லாக ட்ரெண்டாக போயிட்டுருக்குல பாப்கார்ன்லேயே. இது பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நெக்குக்கும் கைக்கும் ஒரு பெல்ட் மாதிரி கொடுத்துட்றாங்க. ரேட்டு பார்த்திங்கன்னா 200. இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா காட்டனில் கொடுத்துருக்காங்க. பியூர் காட்டன் டைப்பில். அதுவும் வயலட்டுக்கும் அந்த ஒயிட்டுக்கும் காம்பினேஷனே அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. அட்ராக்டிவான ட்ரெஸ்ஸாக இருக்குது. நெக்குக்கு பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டரிலேயே சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பியூர் காட்டனு. ஹேண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல் லென்த்தில் கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்கள் எவ்வளோ லென்த்தான அம்பர்லாவில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு டிசைனே அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க வயலட்டில். ஷால் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான காட்டன் ஷாலு. ரேட்டு 750. M to XXL வரையும் இதுலேயே அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு கலர் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. கேட்லாக் பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி இதுவும் காட்டனில் பியூர் காட்டனில் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒயிட்டு மெரூன் இந்த மாதிரி எல்லா கலருமே கலந்த மாதிரி வரும். கேட்லாக் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கிளாத்தும் அவ்வளோ பக்காவான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ லென்த் அம்பர்லாவில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நெக்கில் அதே சீக்வன்ஸில் கொடுத்துருக்காங்க. கீழே ஸ்டெப் பேக் கவுன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹேண்டு பாருங்கள், அதே சீக்வன்ஸுக்கு ஹேண்ட்லேயும் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சாஃப்டான பியூர் காட்டன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரேட்டு M to XXL வரையும் இருக்குது. ரேட் 750. இந்த ஒரு கலர் மட்டும்தான் இதில் அவைலபிளாக இருக்குது. ஷாலை பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக கொடுத்துருக்கான்னு பாருங்கள். காட்டன் பியூர் காட்டன் கவுன் தான் இது.
இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா 140 வரும். டாப்ஸு பாப்கார்னில் கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்திங்கன்னா XL to XXL. Rate பார்த்திங்கன்னா 140 ரூபா மட்டும்தான். எங்கேயுமே கிடைக்காது. நம்ம ஹலிமா ரெடிமேட்ஸில் தான் இவ்வளோ தரமான விலையில் நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இவ்வளோ சீப்பாக இருக்குது, கிளாத் நல்லா இருக்காதுன்னு நினைக்க வேணாம். கிளாத் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரேட்டு 140. இப்போ பார்க்கக்கூடிய கலர்ஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. XL to XXL வரையுமே இருக்குது. இந்த ட்ரெஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெஸ்டர்ன் வியரில் வரும். எவ்வளோ சூப்பரான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நெக்கில் பார்த்திங்கன்னா ஒரு எலாஸ்டிக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவர் பிரிண்டில் வரும். எவ்வளோ லென்த் அம்பர்லான்னு பாருங்கள். ஹேண்ட்லேயே அந்த மாதிரி எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. நெக்லேயே எலாஸ்டிக் வரும். அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். Rate 360. Size M to XXL வரையும் இருக்குது. ஒரு பெல்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஒரு லொக்கெட் மாதிரி கொடுத்துருவாங்க. கேட்லாக் பார்த்திங்கன்னா தெரியும் அந்த ட்ரெஸ்ஸோட பேட்டர்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கலர்ஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. 360 M to XXL வரையும் இதுலேயும் அவைலபிளாக இருக்குது. இந்த ட்ரெஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து டாப்ஸு பாப்கார்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதுவும் 140. எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸ் தான். Rate 140. Size XL to XXL வரையும் இருக்குது. எவ்வளோ சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் ரேட்டு 140 ரூபாய்க்கு தான் நம்ம சேல் பண்ணுறோம். நம்ம ஹலிமா ரெடிமேட்ஸில் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டில் தான் எல்லாமே சேல் பண்ணுறோம். இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா ஆலியா கட்டில் கொடுத்துருக்காங்க. மல்மன் கட்டில் அவ்வளோ சூப்பராக இருக்கும் கிளாத்து. ரேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா 750. M to XXL வரையும் இதுலேயே அவைலபிளாக இருக்குது. எவ்வளோ சாஃப்டான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. வேறு பியூர் காட்டனு. நெக்கில் வந்து சீக்வன்ஸ்லேயே ஆலியா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹேண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஆலியா கட்லேயே வந்துடும் சீக்வன்ஸில். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் அந்த கிளாத். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ரேட்டு 750 M to XXL. ஷாலை பாருங்கள், அவ்வளோ பியூர் காட்டனில் கொடுத்துருக்காங்க. இந்த டாப் பார்த்திங்கன்னா இதுவும் 140. இதில் XL மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இது 4 கலர்ஸ் இருக்குது. இதுவும் பாப்கார்ன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஒரு பட்டன் ஒர்க் மாதிரி கொடுத்து 3/4 ஹேண்டு சைடு ஓப்பனில் கொடுத்துருக்காங்க. 140 XL மட்டும்தான் இருக்குது. இந்த ட்ரெஸ் எடுத்திங்கன்னா வெஸ்டர்ன் வியர்லேயே வரும். ஃபுல்லாக லாங் கவுன் மாதிரி வரும். நெக்கில் பார்த்திங்கன்னா ஒரு டிசைன் மாதிரி கொடுத்து ஒரு பட்டன் ஒர்க் மணி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஹிப்பில் வந்து ஒரு எலாஸ்டிக் வரும். ஹேண்ட்லேயே அந்த மாதிரி பலூன் ஷேப்லேயே எலாஸ்டிக் வரும். எவ்வளோ லென்த் அம்பர்லான்னு பாருங்கள். ரேட்டு 460. சைஸ் எடுத்திங்கன்னா M to XXL வரையும் இதுலேயே இருக்குது. கலர்ஸ் பார்த்திங்கன்னா இந்த பார்க்கக்கூடிய கலர்ஸ் மட்டும் தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியல்லையே அதேமாதிரி இதுவும் ஃபுல்லாக கிளாத் வந்து ட்ரெண்டாக போயிட்டுருக்க மாடல். இது வந்து ஃபுல்லாக லாங் கவுன் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே ஸ்டெப் மாதிரி ஒரு இது வரும், லைன் வரும். வந்து காலேஜ் வியருக்கெலாம் இது பெஸ்ட்டான ட்ரெஸ்ஸு. பார்த்தீங்கன்னா காலர் நெக் கொடுத்துருப்பாங்க, பட்டன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. நெக்கில் எலாஸ்டிக் மாதிரி வரும். அதேமாதிரி பலூன் ஹேண்டில் இது எலாஸ்டிக் மாதிரி வரும். எவ்வளோ லென்த் அம்பர்லான்னு பாருங்கள். ரேட்டு 450. M to XXL வரையும் இதுலேயே அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் எடுத்திங்கன்னா இந்த 4 கலர்ஸ் மட்டும் தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த ட்ரெஸ் எடுத்திங்கன்னா ஸ்கர்ட்டும் டாப்பும் வரும். டாப் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பிரிண்டில் கொடுத்துருப்பாங்க. ஸ்கர்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக ப்ளைனில் கொடுத்துருப்பாங்க. Rate 500. Size M to XXL.
எவ்வளோ லென்த்தில் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நெக்கில் பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் டைப்பில் கொடுத்துருப்பாங்க ஸ்கர்ட்டு. அதேமாரி க்ளோஸ் நெக்கில் வரும். ஹேண்டும் அதேமாதிரி எலாஸ்டிக்கில் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ டீசெண்டான லுக்காக இருக்கும். ஸ்கர்ட்டை பாருங்கள், எவ்வளோ சாஃப்டான கிளாத்து, ஜார்ஜெட்லேயே சாஃப்ட் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ லென்த் அம்பர்லான்னு வருது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு. கலர் காம்பினேஷன் அவ்வளோ பக்காவாக இருக்கும். இந்த ட்ரெஸ் எடுத்திங்கன்னா ஃபுல்லாக லாங் கவுன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது M to XXL வரையும் இருக்குது. ரேட்டு 450 மட்டும்தான் வரும். எவ்வளோ லென்த் அம்பர்லான்னு பாருங்கள். அவ்வளோ சாஃப்டான ஜார்ஜெட் கிளாத்தில் தான் கொடுத்துருக்காங்க. பெல்ட் ஒர்க்குக்கு வந்து ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ரோப் ஒன்று வந்துடும். 450, M to XXL வரையும் இருக்குது. இதில் கலர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ரெண்டு கலர்ஸ் மட்டும்தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ரேட்டு 450. இந்த ட்ரெஸ் எடுத்திங்கன்னா ஹலிமா ரெடிமேட்ஸ்லேயே ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க மாடல்ஸ்னு சொல்லலாம். டெய்லியுமே ஸ்டாக் வந்து ஸ்டாக் அவுட் ஆகுறது இந்த ஒரு ட்ரெஸ் தான். ரேட்டு பார்த்திங்கன்னா இது 400. சரிஃபா பிராண்டில் வந்திருக்கு. அவ்வளோ சாஃப்டான கிளாத்தில் M to XXL ரெண்டு கலர் மட்டும்தான் இதில் இருக்குது. அவ்வளோ நீட்டான டீசெண்டான லுக் தரும். அவ்வளோ சாஃப்டான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா இதுவும் M to XXL வரையும் இருக்குது. ரேட்டு பார்த்திங்கன்னா 400. இந்த நெக்குக்கு பார்த்திங்கன்னா ஒரு பட்டன் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கைக்கு பார்த்திங்கன்னா நெட்டில் கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ அம்பர்லா. ரேட்டு 400, M to XXL. மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் வாட்ஸ்அப் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. நேரில் வந்து பார்த்தும் நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.